Welcome to Lalitha's Kitchen Cooktop. இது வெந்தயக்கீரை, இதை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து சப்பாத்தி பண்ண போகிறேன். வெந்தயக்கீரை சப்பாத்தி இல்லை Methi paratha அப்படி சொல்லலாம். இதுக்கு வந்து ரெண்டரை கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். ரெண்டரை கப்பு போட்டுக்கலாம். இன்னொரு அரை கப்பு போட்டுக்கிறேன். இது கூட ஓமம் ஒரு டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன், ஜீரகப்பொடி ஒரு டீஸ்பூன், கரம் மசாலா ஹாஃப் டீஸ்பூன், பச்சை மிளகா ரெண்டு, அதை வந்து ஒன்றும் பாதியமாக நசுக்கி அதை போட்டிருக்கேன். பூண்டு, இஞ்சி இதையும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவிட்டு அதை வந்து சேர்த்துருக்கேன். மிளகாய் பொடி ஒரு டீஸ்பூன், உப்பு ஒன்றரை டீஸ்பூன். இது கூட கொஞ்சம் சாட் மசாலாவும் நான் சேர்த்துக்கிறேன் ஒரு டீஸ்பூன். இதோட கூட மூணு டேபிள் ஸ்பூன் தயிர், கெட்டி தயிர். இது நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்தாச்சு. இப்போ இந்த மாவோட இந்த வெந்தயக்கீரையை வந்து கொஞ்சம் எண்ணெயில் வதக்கிட்டு அதில் சேர்க்க போகிறேன். ரொம்ப நேரம் வதக்கணும் இல்லை, அதை கொஞ்சம் வதங்கினாலே போதும். இது பாருங்கள், இந்த அளவுக்கு போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு மாவில் சேர்த்துடலாம். இப்போ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு பிசைஞ்சு மாவு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா இப்போ கலந்து விட்டாச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணி விட்டு விட்டு பிசைஞ்சிடலாம். கீரையை வந்து வதக்கி தான் போடணும் இல்லை, அப்படியே கூட நீங்கள் கொஞ்சமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் வதக்கிட்டு போட்டிருக்கேன். கூடவே வந்து வதக்காமையும் கொஞ்சம் பச்சையாகவே சேர்த்துருக்கேன் நான்.
தண்ணியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டு பிசைஞ்சுக்கலாம். பாருங்க, மாவு பிசைஞ்சாச்சு. நான் இன்னும் கொஞ்சம் வந்து அது கூட வெந்தயக்கீரையை அப்படியே சேர்த்துக்கிறேன். சேர்த்து பிசைஞ்சுக்கிறேன். மாவு வந்து ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ஓரளவுக்கு சப்பாத்தி தட்டுற அளவுக்கு இருக்கணும். இது வந்து குஜராத்தியில் வந்து மேத்தி தெப்பலான்வாங்க. அதில் கொஞ்சம் கடலை மாவு சேர்ப்பாங்க. நான் வந்து வெறும் மை கோதுமை மாவு மட்டும்தான் சேர்த்துருக்கேன். இதுக்கு மேலே கொஞ்சமாக எண்ணெய் விட்டு தடவிட்டு அதை கொஞ்ச நேரம் ஊற விட்டுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே இருக்கட்டும். இந்த கப்பில் தான் தண்ணி வந்து ஒரு கப்பு எடுத்து மாவு பிசைஞ்சிருக்கேன். அதுக்கு மேலே யூஸ் பண்ணலை. இப்போ பாருங்கள், மாவு நல்லா கொஞ்ச நேரம் நான் ஆஃப் அன் ஹவர் விட்டுருந்தேன். சாஃப்டாக இருக்குது. இப்போ ஒரு உருண்டை எடுத்து சப்பாத்தி சுட்டுக்கலாம், தட்டிக்கலாம். மாவில் நல்லா கோட் பண்ணிவிட்டு சப்பாத்தி தட்டுற மாதிரி தட்டி சுட்டுடலாம். நான் முதல்ல வந்து இதை ட்ரையாங்கிளாக மடிச்சுக்கிறேன். மடிச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பியும் அதை வந்து தட்டி சுடலாம். சாஃப்டாக வரும். கொஞ்சம் மேலே எண்ணெயை வந்து தடவிட்டு முக்கோணமாக மடிச்சுக்கலாம். ஒரு மடிப்பு, இன்னொரு மடிப்பு, ட்ரையாங்கிள் ஷேப்பில் மடிச்சுக்கிறேன். இந்த சப்பாத்தி வந்து அப்படியே கூட சாப்பிட்லாம், ஏன்னா மசாலா கலந்துருக்கிறதுனால. இது வந்து தயிர் பச்சடியோடு தான் நான் வந்து சாப்பிட செஞ்சுருக்கேன். வெறும் தயிர் கொஞ்சம் லைட்டாக மேலே வந்து சில்லி பவுடரை கலந்துட்டு தயிரை வச்சு கூட சாப்பிட்லாம். இல்லை சில பேர் ஊறுகாய் வச்சு கூட சாப்பிடுவாங்க, பிக்கிள்ஸு. இல்லை உங்களுக்கு வேண்டிய பன்னீர் கிரேவி இந்த மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சும் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நான் இன்றைக்கி செஞ்சது தயிர் பச்சடி தான். கொஞ்சம் கேரட்டு, ஆனியன்ஸ் இதெல்லாம் சேர்த்து செஞ்சுருக்கேன்.
வெந்தயக்கீரை எல்லாருக்கும் தெரியும், சுகருக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சுகர் வந்து ரைஸ் ஆகாமல் ஒரு கண்ட்ரோல்டாக வச்சுக்கலாம் வெந்தயக்கீரை சாப்பிடும்போது. சுகர் கண்ட்ரோல் இல்லாமல் இருக்கவங்க கொஞ்சம் அடிக்கடி வந்து வெந்தயக்கீரை எடுத்துக்கலாம். இந்த சப்பாத்தி பார்த்திங்கன்னா சாஃப்டாகவே இருக்கும். ஆறுனதுக்கப்புறம் கூட நல்லா சாஃப்டாக இருக்கும். ரெண்டு பக்கமும் திருப்பி போட்டு சுட்டாச்சு. Methi paratha ரெடி. இதுக்கு பச்சடியோடு நான் இன்றைக்கி சர்வ் பண்ணிக்கிறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் கொடுத்துருங்க. நான் எப்படி பண்ணினேங்கிறத வீடியோவை பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை கொடுத்துருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிவிடுங்க. என்னுடைய குக்கிங் ரெசிபீஸ்லாம் எப்படி இருந்ததுன்ட்டு உங்கள் கமெண்ட்ஸ், உங்கள் ஃபீட்பேக் சொன்னிங்கன்னா நல்லாயிருக்கும். என்னோடய வீடியோ எப்படி இருக்குதுன்னு உங்கள் ஃபீடியோ ஃபீட்பேக்ஸாக கொடுத்துருங்க. இது வரைக்கும் பார்த்துருக்க நிறைய பேர் பார்த்துருப்பீங்க என்னுடைய வீடியோஸ், அதெல்லாம் எப்படி இருந்ததுன்னு உங்கள் ஃபீட்பேக் எனக்கு வேணுமா இருக்குது. அதனால் அதை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். பொறுமையாக வாட்ச் பண்ணியிருப்பீங்க, ஒரு பிக் thanks. என்னோடய அடுத்த வீடியோவில் இன்னொரு ரெசிபியோடு நான் வருகிறேன். Until then, bye, see you, have a good time, thank you. பச்சடியோட methi paratha சாப்பிட்றதுக்கு ரெடியாக இருக்குது பிளேட்டில்.